வணக்கம் நண்பர்களே, நான் சிவா, கோவையிலிருந்து. எத்தனையோ MLM business வந்து இங்கே நடந்திருக்கு கோயம்புத்தூரில். பல மோசடிகள், பல புகார்கள், பல வழக்குகள் தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட இப்போ ஒரு புதுவிதமான பிஸ்னஸ், கிரிமேஷன் பிஸ்னஸ். அது என்ன கிரிமேஷன் பிஸ்னஸ்? இந்த கிரிமேஷன் பிஸ்னஸை பற்றி விரிவாக நம்ம பேச போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். ஹாஸ்பீஸ் அப்படின்னா என்ன? இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியவர்களை தங்க வைக்கக்கூடிய இடம். வட இந்தியாவில் நம்ம இறந்ததுக்கப்புறம் கங்கையில் நம்ம அஸ்தியை கரைச்சா, இல்லை கங்கை கரையில் நாம் இறந்தால் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த ஹாஸ்பீஸில் போய் ஸ்டே பண்ணி, இல்லை முடியாதவங்களை அவங்க குடும்பமே கொண்டு போய் அங்கே தங்க வச்சு, வசதி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அப்படி இறந்தவர்களை அங்கே இருக்கக்கூடிய அகோரிகள் தகனம் செஞ்சு அந்த அஸ்தியை வந்து கங்கை கரையில் வந்து கரைச்சிட்றாங்க. இதை ஒரு சேவையாக அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. இந்தியாவில் இன்னொரு புனித தலமாக அறியப்படுவது கைலாயம். கைலாயத்தில் யாரும் எரிக்கிறதோ புதைக்கிறதோ கிடையாது. இந்த மாதிரி அதை ஒரு சடங்காக அங்கே போய் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்க. அப்படியே அங்கேருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி தென்னிந்தியாவுக்கு வந்தால் நம்ம கோயம்புத்தூரில் தென்கைலாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளியங்கிரி அப்படிங்கிறது தென்கைலாயம் என்ற இன்னைக்கு வரைக்கும் மக்களாலும் மத நம்பிக்கை உள்ளவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமாக வெள்ளியங்கிரி வந்து இருக்குது. இங்கே கோவையிலும் இறந்தவர்களுக்கு இறுதிச் சடங்கு, அதாவது அஸ்தியை கிடைக்கக்கூடிய இடமாக பாரம்பரியமாக பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம் வந்து இருக்குது. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் ஈரோட்டில் முக்கொம்புன்ற ஒரு இடத்துல வந்து கரைக்கிறாங்க. சரி, இப்போ நான் சொன்ன அந்த கிரிமேஷன் பிஸ்னஸ் அப்படின்றதுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த தகவல்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. கோயம்புத்தூரில் குறிப்பாக தென்கைலாய மலையடி வாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஹோஸ்பீஸை தற்போது வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, ஈசா யோக மையம்தான். இந்த ஈசா யோக மையம் ஒரு நவீன சுடுகாடை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல முறை இந்த ஈசா சுடுகாடு சம்பந்தமாக கொள்கை ரீதியாக ஒரு முடிவை தமிழக அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, இந்த ஈசா கிரிமேட்டோரியம் இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, 14 பேரை ஒரு ஓவனில் எரிக்கிற அளவுக்கான ஒரு அனுமதியை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து கொடுத்துருக்கு. வழக்கமாக இது போன்ற சுடுகாடுகளை வந்து அரசு தான் நடத்தும். பராமரிப்பு வேணா தனியார்கிட்ட இருக்கும். ஆனால் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக, ஏன்னா ஈசாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவ் தான். பழங்குடி நிலங்களை ஆக்கிரமிப்பதாகட்டும், வனவிலங்குகள் நடமாடக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமிப்பதாகட்டும், அதே மாதிரி ஸ்பெஷல் போஸ்ட் ஃபேக்டோ அப்ரூவல்னு சொல்லக்கூடிய கட்டி முடிச்சதுக்கப்புறம் வாங்குகிற அப்ரூவல் ஆகட்டும், எல்லாமே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி தான். அப்போ இந்த நவீன தகன மேடை இதுக்கு சொல்லப்படுற காரணம், நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவை செய்கிறோம். ஒரு அப்பட்டமான பொய்யான பிரச்சாரம் இது. ஏன் அப்படின்னா கோயம்புத்தூரில் குறிப்பாக தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் தொண்டாமுத்தூர், தென்னமநல்லூர், நரசிபுரம், இக்கரைபோலுவாம்பட்டி, ஆலாந்துறை, மத்துவராயபுரம் இப்படி சுடுகாடுகள் இல்லாத கிராமங்களே கிடையாது. தொண்டாமுத்தூரில் ஏற்கனவே ஒரு மின்மயானம் இருக்குது. இதே ஈசா யோகா மையம் பராமரிக்கக்கூடிய ஆலாந்துறை மின்சார மேடைகளுக்கே அவ்வளோ தேவை இருக்கான்னு கூட இல்லாத அளவுக்கு வாரத்தில் ஒருத்தரோ ரெண்டு பேரோ இறக்குறாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கிரிமேஷன் முழுக்க முழுக்க ஆதியோகி அந்த உள்ளே போகும்போது எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த கிரிமேட்டோரியம் கட்டுறதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தீங்கன்னா 950 குடியிருப்புகள், நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் எதுக்குன்னா, நான் சொன்னேன்ல ஹோஸ்பீஸ், காசியில் சேவையின் அடிப்படையில் ஒரு மத நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு செயலை கோயம்புத்தூரில் குறிப்பாக தென்கைலாயம் என்று சொல்லக்கூடிய வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் செய்வதற்காக ஈசாவின் கிரிமேஷன் பிஸ்னஸ் மாடல் அதுதான் இந்த ஹோஸ்பீஸ். இந்த 950 வீடுகள் கூடுதலாக இப்போ ஒரு ப்ராஜெக்ட் 3000 வீடுகளுக்கான ப்ராஜெக்டையும் போட்டிருக்காங்களாமா. இந்த வீடுகளை எல்லாம் கட்டி அங்கே வயசானவங்களெல்லாம் கொண்டு வந்து யார் யாரெல்லாம் பக்தர்களோ நம்பிக்கை உள்ளவங்களோ கொண்டு ஒரு பிரச்சாரம் செஞ்சு இங்கே வந்துருங்க, இங்கே வந்து தங்க வச்சிருங்க, உங்கள் பேரண்ட்ஸ் நாங்களே பார்த்துக்குறோம், கடைசி காலத்தில் நாங்களே அடக்கம் பண்ணிடுறோம், அவங்க நேராக சொர்க்கம் போயிடுவாங்க. இப்படியாக ஒரு பிரச்சாரம் செய்து சுடுகாடை ஒரு வியாபாரமாக ஒரு கார்ப்பரேட் பிசினஸாக மாற்ற போகிறாங்கன்ற விஷயந்தான் உண்மையில் நாம் கவலைப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஏற்கனவே முதியோர்கள் இல்லம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. வயதான காலத்தில் பூரா தனிமைப்படுத்துறதுன்ற ஒரு விஷயமே ஒரு நல்ல விஷயம் அல்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த ஹோஸ்பீஸ் அப்படின்ற இந்த கான்செப்டை ஒரு வியாபாரமயமாக்குறாங்க. இதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். பழங்குடி மக்களுக்கு சுடுகாடுங்கிறாங்க. பழங்குடி மக்களில் புதைக்கிற வழக்கம் தான் இருக்குது. அவர்கள் ஒருவேளை எரிச்சாங்கன்னா அவங்க பழங்குடிகளாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அப்போ எந்த சாமியார் வேணாலும் சுடுகாடை கட்டிக்கலாம், வயசானவங்களை பூரா கூப்பிட்டு வச்சுக்கலாம். நல்லா போகிற பிள்ளைகளே மொட்டை அடித்து உட்கார வச்சிடுறாங்க. அப்போ வயசானவங்ககிட்ட என்னத்தை செய்வாங்க, எப்படி எழுதி வாங்குவாங்க? இல்லை உள்ள தங்கி இருக்கவங்க இயற்கையாக தான் இறக்குறாங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணுற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு?
ஒரு 1000 முதியவர்களை வந்து உள்ளே தங்க வைக்கிறாங்க. சொத்துக்காக பாக பிரச்சனை வருது, அவனை போட்டதில் பிரச்சனை சால்வ் ஆயிரும், எரிச்சிடலாம், ஒரு கட்டிங் வாங்கு, சரியாக போச்சே. சுடுகாடு பிஸ்னஸ் ஆனால் ரவுடிகளின் வேலை ஈஸி, சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய வேலை ஈஸி. அது மட்டும் கிடையாது, இது மதத்தின் பேரால் நடக்கிறனால என்ன ஆகும், நாளைக்கு ஒரு அந்திம் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ட்ரெயின் விட்டுருவாங்க. கோயம்புத்தூருக்கு போகிறதுனாலே ஒரு தொழில் செய்ய போகிறோம், அங்கே ஒரு மான்செஸ்டர் சிட்டி, இங்கே ஒரு நிறைய காட்டன் பிஸ்னஸ் இருக்குது, கோல்டு பிஸ்னஸ் இருக்குன்ற காலம் போய் இந்த கிரிமேஷன் பிஸ்னஸை என்கரேஜ் பண்ணால், அனுமதிச்சா வெள்ளியங்கிரி என்கின்ற இந்த பெயர் ஈமகிரி அப்படின்னு மாறும். கைலாயத்தில் எப்படி அடக்கம் பண்ணுறதுலையோ எரிக்கிறதுலையோ அதே மாதிரி தென் கைலாயத்திலையும் இது போன்ற பிணங்களை எரித்து அடக்கம் செய்கிற செயலை செய்வது என்பது ஒரு இந்து மதத்துக்கு எதிரானது. கீழ்ப்பாக்கம்னு பொதுவாக சொன்னாலே பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. இப்பயும் கூட சொல்லுவாங்க கீழ்ப்பாக்கத்துக்கு போடா அப்படின்னு. இனிமே கோயம்புத்தூருக்கு போகிறா அப்படின்னு சொன்னாலே அது சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி ஆகும். அப்படி ஒரு நிலையை தமிழக அரசு விரும்புகிறதா? இந்த மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்களா? எனவே இது குறித்த தமிழக அரசின் நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவசியமாகிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.